வடகிழக்கு railway அப்ரண்டிஸ் வேலைக்கான ஆட்கள் தேர்வும் நடைபெற இருக்கு. இதன் மூலம் ஆயிரத்துக்கும் மேலான பணியிடங்களும் நிரப்பப்பட இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி, சம்பளம் மற்றும் பிற விவரங்கள் போன்றவற்றை நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு நீங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாகவும் பாருங்க. அதாவது வடகிழக்கு railway ல அப்ரண்டிஸ் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்களும் வரவேற்கப்படுகின்றன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தகுதியான விண்ணப்பதாரர்கள் என்இஆர் இன்னு அப் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரப்பூர்வமான இணையதளமான N E R dot Indian railways dot government dot in இதன் மூலம் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நான்கு பணியிடங்கள் காலியாக இருக்கு. இந்த பதிவு செயல்முறை ஜூன் பனிரெண்டு அன்று தொடங்கப்பட்டது அப்படின்ற மாதிரியும் ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முடிவடையும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அப்படிதான் இதில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஒர்க் ஷாப் இந்த ஒரு பணியிடத்திற்கு பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினோரு பதவிகளும், சிக்னல் பட்டறை இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று பதவிகளும், அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஒர்க் ஷாப் அதாவது பிரிட்ஜ் ஒர்க் ஷாப் வந்து நடக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து முப்பத்தி ஐந்து பதவிகளும், மெக்கானிக்கல் ஒர்க் ஷாப்புக்கு வந்து நூற்றி ஐம்பத்தொரு பதவிகளும், டீசல் ஷெட் இதுக்கு வந்து ஆறு பதவிகளும், வண்டி அண்ட் வேகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பதவிக்கு அறுபத்தி நாலு பதவிகளும், அதே இன்னொரு இன்னொரு பார்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அண்ட் வேகன் இதுக்கு வந்து லக்னோ ஜூனுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து பதவிகளும், அதுக்கப்புறம் டீசல் ஷெட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பதவிகளும், அதுக்கு அடுத்தபட்சமாக பார்த்தீங்கன்னா வண்டி அண்ட் வேகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இதற்கு வந்து வாரணாசி அந்த ஒரு இடத்துல எழுபத்தி ஐந்து பதவிகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அறிவிக்கப்பட்ட தேதியில விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தேவையான தகுதிகளை பூர்த்தி செய்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும், அதில் அறிவிக்கப்பட்ட வர்த்தகத்தில் ஐடிஐ மற்றும் உயர்நிலை பள்ளி அல்லது பத்தாம் வகுப்புல குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் இந்த விஷயங்கள்லாம் அதாவது ஜூன் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலவரப்படி விண்ணப்பதாரர்களுடைய வயது பதினைந்துக்கு குறைவாகவோ அல்லது இருபத்தி நாலுக்கு அதிகமாகவோ இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஏஜ் கேட்டகரி தான். அதுக்கப்புறம் எஸ்சி அண்ட் எஸ்டி பிரிவினருக்கு அதிகபட்ச வயது வரம்புல ஐந்து ஆண்டு தளர்வு உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டு தளர்வு உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெட்ரிகுலேஷன் தேர்வு அதாவது குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் மொத்த மதிப்பெண்களுடன் மற்றும் ஐடிஐ தேர்வு ஆகிய இரண்டிலிருந்தும் விண்ணப்பதாரர்களுடைய மதிப்பெண்களை சதவீதத்தை சராசரியாக கொண்டு உருவாக்கப்படும் மெரிட் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் பயன்படுத்தப்படும். அதே போல இரண்டு தேர்வுகளுக்கும் சம எடை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பதிவேடு தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஆன்லைன் விண்ணப்பத்தில் நகல் தேவையான வடிவத்தில் மருத்துவ சான்றிதழ், மெடிக்கல் சர்டிஃபிகேட், நான்கு பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படங்கள் மற்றும் சரிபார்ப்பு நோக்கங்களுக்கான அவங்களுடைய அசல் வந்து சான்றிதழ்களை அப்படி சான்றிதழ்கள் அனைத்தையுமே வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செயல் அதாவது செக்கிங் வந்துட்டு முடித்த பிறகு கோரக்பூரில் வந்துட்டு நடைபெறும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ப்ரொசீஜரில் ஃபாலோ பண்ண பிறகு நீங்கள் வந்துட்டு இந்த வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஒரு நல்ல ஒரு ஜாப் பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணியிடத்தில் நீங்கள் சேர விரும்பினா நான் சொன்ன ப்ரொசீஜரை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த ஒரு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய ஜாப் அப்டேட்ஸ், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம தகவல் மீடியா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.